ஓம் சாய்ராம். அயல்நாட்டில் வசிக்கும் ஒரு சாய் சகோதரருக்கு பண தேவை ஏற்பட்ட போது, அதாவது இந்தியா வருவதற்கு தேவையான பணம் இல்லாத போது, ஒரு வெள்ளை கவர் லீலையின் மூலம் பாபா அவருக்கு பணம் கொடுத்து உதவி புரிந்தார். அந்த அற்புதத்தை தான் சென்ற பதிவில் பார்த்தோம். அதனோட தொடர்ச்சி தான் இந்த அற்புத நிகழ்வு. இந்த சகோதரர் இந்தியாவுக்கு வந்துடுறாரு. அவங்களுடைய அண்ணனுக்கு உடல்நிலை சற்றே குணமாகுது. இவர் திரும்பி போகிறதுக்கு, அதாவது அயல்நாட்டுக்கு திரும்பி போகிறதுக்கு ஒரு சில நாட்களுக்கு முன்னர் இவரோட உறவினர் வந்து வைஷ்ணவி தேவி கோயிலுக்கு போகலான்னு கூப்பிடுறாரு. இவருக்கு ஷீரடி போய் பாபாவை தரிசிக்கணும்னு ஆசை இருந்தது. ஆனால் அதற்கான வாய்ப்பு அமையாததுனால தனது உறவினரோட வைஷ்ணவி தேவி டெம்பிளுக்கு போகிறாரு. இவரது மனமானா ஷீரடியிலேயே இருக்குது. இவர் கோயிலுக்கு போகிற வழியில் பாபாவை தரிசிப்போமா அப்படின்னு ஒரு ஆசையும் இவர் மனசில் இருந்துக்கிட்டே இருக்குது. மலை உச்சிக்கு போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல வந்து ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா திருக்கோவில்ன்ற ஒரு பலகையை பார்க்குறாரு. அதை பார்த்தோன்னே அவருக்கு ரொம்ப சந்தோஷமாகுது. வைஷ்ணவி தேவியை தரிசிக்கிறாங்க. தரிசித்துட்டு திரும்ப வர வழியில் பாபா கோவிலில் போய் பாபாவையும் தரிசனம் பண்ணிவிட்டு ஊருக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு தனது வேலையை செய்கிற அயல் நாட்டுக்கு கிளம்பி போயிடுறாரு. அங்கே போயிட்டு ஒரு வாரம் கழித்து இவருக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவு என்னங்கிறது தான் இந்த அற்புதத்தில் பார்க்க போகிறோம். அந்த கனவுல வந்து இவருக்கு அண்ணனுக்கு உடம்பு சரியாமல் போனது. அதிலிருந்து இவருக்கு நடந்த அத்தனை நிகழ்வுகளுமே ஒன்றன் பின்னாக ஒன்றாக கனவாக வருது. இவர் வைஷ்ணவி தேவி கோவிலில் நிற்கிறாரு. அங்கே பாபாவை பார்க்கணுன்னு நினைக்கிறாரு. ஆனால் அங்கே பாபா இல்லை. அந்த கோவிலில் ஒரு இடத்துல 3 விளக்கு எரியுது. கூடவே சில மாலைகளும் இருக்குது. அங்கே ஒரு அர்ச்சகர் இருக்கார். அந்த அர்ச்சகர் வந்து இவருக்கு ஒரு மாலையை கொடுத்து ஒரு தேங்காவையும் கொடுத்துட்டு ஆசீர்வாதம் பண்ணுறாரு. இவங்க அங்கேருந்து கிளம்புறாங்க. கிளம்பின உடனே இவருக்கு காட்சி மாறுது. இவர் வந்து அமிர்தசரஸில் இருக்கிற பொற்கோவிலில் இருக்கிற மாதிரி இவருக்கு தோணுது. அங்கே ஏராளமான கூட்டம் இருக்குது. மக்கள் எல்லாரும் சூழ்ந்து இருக்காங்க. எல்லாரும் கோவிலில் இருக்கிற திருக்குளத்தை சுற்றி வர ஆரம்பிக்கிறாங்க. இவரும் அவங்களோட சேர்ந்து திருக்குளத்தை வலம் வராரு. அப்போது திடீரென்று ஒரு குரல் கேட்குது. என்னன்னு பார்த்தா, பாபாஜி வந்து விட்டார், பாபாஜி வந்து விட்டார்னு கோஷம் போடுறாங்க எல்லாரும். இவருக்கு என்ன தோணுதுன்னா, இவங்களோட பாபாஜி வந்துட்டாரு, நம்மளோட சாய் பாபாஜி எங்கே இருக்காரு, எப்போ வருவாருன்னு இவர் மனசுக்குள்ளே நினைக்கிறாரு. அப்போது திடீர்னு அந்த கோஷம் மாறுது. என்ன சொல்கிறாங்கன்னா, சாய் பாபாஜி வந்து விட்டார், சாய் பாபாஜி வந்து விட்டார்னு எல்லாரும் சத்தம் போடுறாங்க.
இவருக்கு என்ன நினைக்கிறாருன்னா, பாபா நாங்கள் உங்களை தனியாக தானே பார்க்கணுன்னு நினச்சேன், உங்ககிட்ட தனியாக தானே பேசணும்னு நினச்சேன், இப்படி இவ்வளோ கூட்டமாக இருக்கிற இடத்துல வந்திருக்கீங்களே, நான் எப்படி உங்ககிட்ட தனியாக பேசுகிறது அப்படின்னு நினைக்கிறாரு. சாய்பாபாஜி வந்துட்டார் வந்துட்டாருன்னு சத்தம் கேட்கவும் எல்லாரும் பாபா வர வழியை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறாங்க. பாபா வந்து அமிர்தசரஸில் 4 வாயில்கள் இருக்குது. அதாவது 4 வர்ணத்திற்கும் பொதுவானது அந்த கோவில்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு வாயிலும் ஒவ்வொரு மதத்தை குறிப்பதாகவும் ஒரு ஐதீகம். அதில் ஒரு வாயிலிருந்து பாபா வந்து வராரு. அவருடைய உருவம் எவ்வளோ பெருசாக இருக்குன்னா சுமார் 25 அடி உயரத்தில் வராரு. அவ்வளோ ஹைட்டாக இருக்காங்க. லைட்டாக அவரோட கஃப்னியை தூக்கி பிடிச்சிட்டு மிக வயதான தோற்றத்தில் வந்துட்டுருக்காரு. இவர் அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஆனாலும் பாபாவை தரிசனம் தனியாக பண்ண முடியலையேன்னு இவர் நினைக்கிறாரு. இவர் அந்த கூட்டத்தில் கடைக்கோடியில் இருக்கார். ஆனாலும் பாபா அவ்வளோ பெருசாக இருக்கிறதுனால அவரோட ரூபத்தை கண்டு அங்கே நின்னபடியே தரிசிச்சிட்ருக்காரு. எல்லா மக்களும் பாபாவை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறாங்க. இவரும் நாம ஏன் ஓடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவரும் ஓட ஆரம்பிக்கிறாரு. திடீர்னு அலாரம் அடிக்கவும் இவரோட கனவு கலைஞ்சு ஏஞ்சிக்கிறாரு. இந்த கனவின் மூலமாக பாபா எனக்கு என்ன சொல்ல வராரு அப்படின்னு இவர் யோசிக்கிறாரு. அப்போ தான் அவருக்கு என்ன புரிய வருதுன்னா, இவர் வந்து பாபாவை போய் ஷீரடியில் பார்க்கணுன்னு தான் ஆசைப்படுறாரு. ஆனால் இவரால் போக முடியல. பாபா வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லா இடத்துலையுமே எல்லா கோவில்களுமே எல்லா தெய்வ வடிவங்கள்லையும் இருக்கிறது நான் தான் அப்படிங்கிறது தான் இவருக்கு இந்த கனவின் மூலமாக புரிய வச்சிருக்காரு. இவருக்கு முதல்ல பணம் கிடைச்சதும் ஒரு மாதாஜி கோவிலில் தான். அப்புறம் இவர் போனது வைஷ்ணவி தேவி டெம்பிள், கனவுல வந்ததும் அமிர்தசரஸ் பொற்கோவில். இப்படி எல்லா கோயிலுமே பாபா காமிச்சிருக்காரு. எல்லா இடத்துலையுமே இருக்கிறது நான் தான், என்னை ஷீரடியில் வந்து தான் நீ பார்க்கணும், பார்க்க முடியலையே அப்படின்லாம் வருத்தப்படாத, எல்லா இடத்துலையும் நான் நிறைந்திருக்கேன், உனக்கு காட்சி தரேன்னு சொல்கிறத மாதிரி தான் பாபா அவருக்கு விஸ்வரூப தரிசனத்தை காமிச்சு கொடுத்துருக்காரு. அதை இவர் புரிஞ்சிருக்காரு. அதனால் மிக்க சந்தோஷம் அடைஞ்சு பாபாவின் மீது இவருக்குள்ள பக்தி முழு மனதாக அதிகரிக்கிறது. ஜெய் சாய்ராம்.